விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தலுக்கான ஓட்டுப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா, பாமக வேட்பாளர் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா உள்பட இருபத்தி ஒன்பது பேர் போட்டியிடுகின்றனர். பதிமூன்றாம் தேதி ஓட்டுகள் எண்ணப்படுகின்றன. விக்கிரவாண்டி தொகுதியில் மூன்று ஓட்டுப்பதிவு மையங்களில் ஓட்டுப்பதிவு தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. ஒட்டன் காடுவெட்டி, மாம்பழப்பட்டு, காணை உள்ளிட்ட மையங்களில் மின்னணு ஓட்டு இயந்திரத்துடன் இணைக்கப்பட்டுள்ள வயர் பழுதால் ஓட்டளிப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பாமக வேட்பாளர் அன்புமணி அவரது சொந்த கிராமமான பனையபுரம் கிராமத்தில் மனைவி ஜெயலட்சுமி மற்றும் குடும்பத்தாருடன் தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். காலை முதல் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பூத்துகளில் நான் சென்று பார்த்தேன். எனக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என அன்புமணி கூறினார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவரது குடும்பத்தினருடன் அன்னியூர் வாக்குச்சாவடி மையத்திற்கு வந்து ஓட்டளித்தார். விக்கிரவாண்டி தொகுதி வாக்காளர் என்ற முறையில் நான் ஓட்டளித்துள்ளேன். விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் அனைவரும் ஜனநாயக கடமையாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் எனவும் கூறினார். இரண்டு நாள் ரஷ்ய பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி ஆஸ்திரியா சென்றார். ஏர்போர்ட்டில் பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆஸ்திரிய பிரதமர் கார்ல் நெகமரை பிரதமர் மோடி சந்தித்தார். பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் பேசினர். இந்திய பிரதமர் மோடி ஆஸ்திரியா வந்தது மகிழ்ச்சி அளிப்பதாக அந்நாட்டு பிரதமர் கார்ல் நெகமர் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியை வியன்னாவுக்கு வரவேற்கிறேன். உங்களை ஆஸ்திரியாவுக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஸ்திரியாவும் இந்தியாவும் நல்ல நண்பர்கள். உங்கள் இந்த வருகையின் போது அரசியல் மற்றும் பொருளாதாரம் குறித்து ஆலோசிக்க ஆவலாக உள்ளேன் என ஆஸ்திரிய பிரதமர் கார்ல் நெகமர் தெரிவித்துள்ளார். ஏழு மாநிலங்களில் பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு இன்று நடைபெறும் இடைத்தேர்தலுக்கான ஓட்டுப்பதிவு தொடங்கியது. விழுப்புரம், விக்கிரவாண்டி, மேற்கு வங்காளத்தில் உள்ள ராய்கஞ்ச், ரனாகட் தக்சின், பாக்தா மற்றும் மணிக்தலா ஆகிய நான்கு தொகுதிகள், மத்திய பிரதேசத்தில் அமர்வாரா, பீகாரில் ரூபாலி, உத்தரகாண்டில் உள்ள பத்ரிநாத் மற்றும் மங்களூர், பஞ்சாபில் ஜலந்தர் மேற்கு, ஹிமாச்சல பிரதேசத்தில் தேஹ்ரா, ஹமீர்பூர் மற்றும் நலகர் ஆகிய தொகுதிகளிலும் இடைத்தேர்தல் நடக்கிறது. கோவை, நெல்லை மேயர்கள் ராஜினாமா செய்யப்பட்ட சூழலில் துணை மேயர்களை வைத்து ஒப்பேற்ற திமுக முடிவு செய்துள்ளது. அதிமுகவில் நீக்கியவர்களை சேர்க்க மாஜிக்கள் ஓரணியில் குரல் கொடுக்கும் நிலையில் பொதுச் செயலர் பழனிசாமி மௌனம் காப்பதால் கட்சியில் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் நான்காயிரத்து ஐநூறு பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் இல்லாததால் பொறுப்பு ஆசிரியர்கள் வருத்தம் அடைந்துள்ளனர். கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து இதுவரை அறுபத்தாறு பேர் மரணமடைந்தனர். இந்நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கருணாபுரத்தை சேர்ந்த சிவராமன் இன்று காலை இறந்தார். இதனால் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய பலி எண்ணிக்கை அறுபத்தி ஏழாக உயர்ந்துள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் எலாவூர் சோதனைச் சாவடியில் நடந்த வாகன சோதனையின் போது ஆயிரத்து ஐநூறு போதை மாத்திரைகள் பிடிபட்டது. கடத்தலில் ஈடுபட்ட அம்பத்தூர் பகுதியைச் சேர்ந்த விஷ்ணு பிரசாத், திருவண்ணாமலை செய்யாறு பகுதியைச் சேர்ந்த சுரேந்தர் இருவரை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர். சட்டவிரோதமாக மது விற்பனை செய்த நபர்களிடம் முறைகேடாக பணம் பெற்ற சம்பவத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த இரண்டு காவல் உதவி ஆய்வாளர்கள், ஐந்து சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் உட்பட பதினேழு பேரை எஸ் பி வந்திதா ஆயுதப்படைக்கு மாற்றி உத்தரவிட்டார். செவ்வாப்பேட்டை அரசினர் ஆதிதிராவிடர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளிடம் தவறாக நடந்து கொண்டதாக இரண்டு ஆசிரியர்கள் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். உத்தரகண்ட் அரசின் உத்தரவை தொடர்ந்து பதினான்கு பொருட்களின் தயாரிப்பு நிறுத்தப்பட்டது. ஸ்வசாரி கோல்ட், ஸ்வசாரி வாட்டி, பிரான்சோம், ஸ்வசாரி பிரவாகி, ஸ்வசாரி அவாலே, முக்தாவாட்டி எக்ஸ்ட்ரா பவர், லிபிடாம், பிபிகிரித், மதுகிரித், மதுநாசினி வாட்டி எக்ஸ்ட்ரா பவர், லிவாம்ரித் அட்வான்ஸ், லிவோகிரித், ஐகிரித் கோல்டு, பதஞ்சலி திருஷ்டி ஐடிராப் ஆகிய பொருட்களின் தயாரிப்பு நிறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழக அரசின் மருத்துவ கட்டமைப்பு, மக்களை தேடி மருத்துவம் திட்டம் மற்றும் சாதனைகள் குறித்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேசினார். திருச்சியில் பிறந்தநாள் கொண்டாடும் நண்பருக்கு பித்தளை வாளை பரிசாக கொடுக்க வந்தவரை போலீசார் கைது செய்து வாளையும் பறிமுதல் செய்தனர். எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த வியாசர்பாடி ரவீஸ்வரர் கோயிலில் ஒரு கோடியே தொன்னூற்றி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திருப்பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. ஆடி மாத பிறப்பை முன்னிட்டு பதினைந்தாம் தேதி கோயில் நடை திறக்கப்படுகிறது. தினமும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இருபதாம் தேதி இரவு பத்து மணிக்கு நடை அடைக்கப்படும். குமரக்கோட்டம் முருகப்பெருமாள் கோயிலில் நடந்த வெள்ளி தேர்பவனியில் பக்தர்கள் திரளாக பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.